ஸோ இன்னைக்கு மார்க்கெட்டில் பார்க்குறோம் அப்படின்னா வோடஃபோன் ஐடியா கம்பெனியோட பங்குகள் கிட்டத்தட்ட 8% அளவுக்கு உயர்ந்து அதோடைய முதலீட்டாளர்களுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சியை கொடுத்துருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த உயர்வுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்குறோன்னா, இன்னைக்கு வோடஃபோன் ஐடியாவுடைய இந்த AGR dues case அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டில் விசாரணைக்கு வந்திருக்கு. ஸோ இந்த கேஸ் என்ன அப்படிங்கிறத ஒரு ஷார்ட்டாக பார்த்துடலாம். ஸோ இந்த AGR அப்படின்றது என்னன்னா அட்ஜஸ்டட் கிராஸ் ரெவென்யூ அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ரெவென்யூவை அடிப்படையாக வச்சு தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய telecom companies Jio, Airtel, Vodafone Idea போன்ற இவங்க எல்லாருமே அவங்க கவர்மெண்ட்டுக்கு கட்டக்கூடிய இந்த லைசன்ஸ் ஃபீ ஆகட்டும், இல்லை இந்த ஸ்பெக்ட்ரம் யூசேஜ்க்கு கட்டுற ஃபீ ஆகட்டும், இது எல்லாத்தையுமே இந்த ரெவென்யூவை அடிப்படையாக வச்சு தான் கட்டுவாங்க. ஸோ இதில் இந்த டெலிகாம் ஆப்ரேட்டர்ஸோடைய ஆர்குமெண்ட் என்னவா இருக்குது அப்படின்னா, அவங்களுடைய இந்த தொலைத்தொடர்பு சேவை, அதாவது இந்த டெலிகாம் சர்வீசஸ், கோர் சர்வீசஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ இந்த டேட்டா கொடுக்குறது, இந்த SMS, இந்த கால்ஸ், இதெல்லாம் தான் ஒரு டெலிகாம் கம்பெனியோடைய கோர் சேவைகள். ஸோ இதுக்கு மட்டும்தான், அதாவது இதுலேருந்து நாங்கள் ஈட்டக்கூடிய அந்த ரெவென்யூக்கு மட்டும்தான் நாங்கள் டேக்ஸ் கட்டுவோம். ஸோ இதை மட்டும்தான் ஏஜிஆர்ல வைக்கணும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இன்னொரு பக்கம் கவர்மெண்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது உங்களுடைய கோர் சர்வீசஸ் மட்டும் இல்லாமல் மற்ற சர்வீசஸ் எல்லாத்துலேயுமே, அதாவது அவங்களுக்கு ரெண்டல் இன்கம் வரலாம், டிவிடெண்ட் வரலாம், இன்ட்ரெஸ்ட் வரலாம், இல்லை அவங்க ஏதாவது அசெட்டை சேல் பண்ணுறாங்க அப்படின்னா அதுலேருந்து அவங்களுக்கு ஒரு ப்ராஃபிட் கிடைக்கலாம் இல்லையா? ஸோ இது எல்லாத்தையுமே உங்கள் ரெவென்யூவில் நாங்கள் ஆட் பண்ணுவோம், இது எல்லாத்துக்குமே சேர்த்து தான் நீங்கள் இந்த ஃபீஸை கட்டணும் அப்படின்ற மாதிரி கவர்மெண்ட் சொல்லியிருந்தாங்க. ஸோ இதுதான் வந்துட்டு ஒரு கேஸ் மாதிரி போய்கிட்டு இருக்கு. ஸோ இந்த பிரச்சனை வந்துட்டு ஒரு 1990கள்ல இருந்தே போய்கிட்டு இருக்கு. ஸோ 2005 டைம்கள்லாம் கொஞ்சம் பெருசாகி 2015 கடைசியாக இந்த டெலிகாம் டிஸ்பியூட் ட்ரிபியூனல் வந்துட்டு ஒரு தீர்வு கொடுக்குறாங்க. ஸோ இது என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்க வந்துட்டு சரி வேணாம்ப்பா, நீங்கள் வந்துட்டு இந்த கோர் சர்வீசஸ்க்கு மட்டும் ஃபீஸ் கட்டினா போதும், ஸோ அதை மட்டும் நீங்கள் ஏஜிஆர்ல இன்க்ளூட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஆனால் அதை தொடர்ந்து 2019 Supreme Court கிட்ட இந்த கேஸ் போகும்போது அவங்க வந்துட்டு இந்த ட்ரிபியூனலோடைய இந்த ரூலை வந்துட்டு மறுத்துடுறாங்க. அதாவது இந்த நான் கோர் சர்வீசஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த எல்லாத்தையுமே நீங்கள் ஏஜிஆர்ல இன்க்ளூட் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ 2019 Supreme Court கொடுத்த இந்த ஆர்டர்னால எல்லா டெலிகாம் ஆப்ரேட்டிங் கம்பெனிஸுமே ஒரு பெரிய அளவில் இந்த ரிட்ரோஸ்பெக்டிவா, அதாவது இவ்வளோ வருஷத்துக்கு சேர்த்து இந்த லைசன்ஸ் ஃபீலேருந்து, இந்த ஸ்பெக்ட்ரம் அந்த ரெண்ட்லேருந்து, அப்புறம் இந்த பெனால்ட்டி கட்டணும். ஸோ இது எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு பெரிய அமௌண்ட் கட்ட வேண்டியதாகிடுச்சு எல்லா டெலிகாம் ஆப்ரேட்டர்ஸ்க்குமே. ஸோ நம்பர்ஸ் படி பார்க்குறோன்னா வோடாஃபோன் ஐடியா ஒரு 58,000 கோடி கிட்ட கட்ட வேண்டியதாக இருந்தது. ஸோ ஏர்டெல் வந்துட்டு ஒரு 43,000 கோடி கிட்டையும், டாடா டெலிகாம் ஒரு 16,000 கோடி கிட்டையும் கட்ட வேண்டியதாக ஆயிடுச்சு. ஸோ எல்லா டெலிகாம் ஆப்ரேட்டர்ஸ்லையுமே பார்க்குறோம் அப்படின்னா இந்தியாவிலேயே இந்த பிரச்சனையால் அதிகமாக பாதிக்கப்பட்டவங்க வந்துட்டு இந்த வோடாஃபோன் ஐடியா தான். ஸோ ஆல்ரெடி அவங்க ஒரு ஃபைனான்சியலி ஒரு கிரன்ச்சில் தான் இருந்தாங்க அப்படின்னு வச்சுக்கலாமே, ஒரு நிதி நெருக்கடியில தான் இருந்துகிட்டு இருந்தாங்க. ஸோ அதை தொடர்ந்து உடனே 2019 Supreme Court இப்படி ஒரு ஆர்டர் கொடுத்த உடனே வோடாஃபோன் ஐடியா தான் இதனால ரொம்ப பெரிதும் பாதிக்கப்பட்டுடுறாங்க. ஸோ இந்த பேமெண்ட்டுக்கெல்லாம் டெட்லைன் அப்படின்னு சொல்லிட்டு Supreme Court சொல்றாங்க, 2020க்குள்ள நீங்க எல்லாத்தையுமே கட்டி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா எல்லா டெலிகாம் ஆப்ரேட்டர்ஸுமே வந்துட்டு அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லவே தொடர்ந்து செப்டம்பர் 2020 என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போதைக்கு இருக்கக்கூடிய ஏஜிஆர் டியூஸ்ல ஒரு 10% மட்டும் 2021க்குள்ள கட்டுங்க, அதாவது அடுத்த வருஷம் மார்ச்குள்ள கட்டுங்க.
மிச்சதெல்லாம் இன்னொரு 10 வருஷம் டைம் எடுத்துட்டு 2031க்குள்ள கட்டினா போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு 10 வருஷம் டைம் ஃப்ரேம் கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி இந்த 10 வருஷத்துக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா டியூஸுமே கட்டிடுங்க, இதுக்கு மேலே இதுல வந்துட்டு வேற எந்த டிஸ்பியூட்டுமே வரக்கூடாது, வேற எந்த பிரச்சனையும் இதுல கேட்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியும் கிளியரா சொல்லிட்டாங்க. ஸோ ஆனா வோடஃபோன் ஐடியா என்ன சொல்லிடுறாங்க அப்படின்னா, எங்களால் வந்துட்டு கண்டிப்பா இந்த இவ்வளோ பெரிய அமௌண்ட்டை பெனால்ட்டி எல்லாம் கட்டவே முடியாது, நாங்கள் ஆல்ரெடி ஒரு பெரிய நிதி நெருக்கடியில தான் இருக்கோம், ஆனால் அதுல வந்துட்டு இந்த பெனால்ட்டி எல்லாம் கட்டுறது வாய்ப்பே கிடையாது, மாறா கவர்மெண்ட் தான் வந்துட்டு எங்களுக்கு நிவாரணம் கொடுக்கணும், இல்லைன்னா நாங்கள் கம்பெனியை ஷட் டவுன் பண்ற அளவுக்கு ஒரு நிதி நெருக்கடியில இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ அதை தொடர்ந்து கவர்மெண்ட்டும் 2021-22 ஒரு மொரட்டோரியம் பேக்கேஜும் கொடுக்குறாங்க. ஸோ இந்த ரிலீஃப்னு சொல்லிட்டு ஒரு 4 வருஷத்துக்கு கொடுக்குறாங்க. ஆனா வருஷங்கள் போக போக இந்த டியூ அமௌண்ட் மேல இன்ட்ரெஸ்ட் சேர்ந்து அதுவே ஒரு பெரிய அளவிலான ஒரு லயபிலிட்டியா இந்த கம்பெனி மேல ஆயிடுது. ஸோ இதை வந்துட்டு கவர்மெண்ட் ஒரு ஈக்விட்டியா கன்வெர்ட் பண்ணிடலாம், அதாவது கவர்மெண்ட் இந்த கம்பெனில ஒரு பங்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி ஒரு 33% கிட்ட பங்குகளை வந்துட்டு கவர்மெண்ட் வாங்கிப்பாங்க வோடஃபோன் ஐடியா கம்பெனில. ஸோ இன்னைக்கு நிலைமையில வோடஃபோன் ஐடியா கம்பெனி எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கம்பெனி நடந்துட்டு தான் இருக்கு, ஆனா அது ஒரு நிதி நெருக்கடியில தான் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லணும். இன்னைக்கு இந்த கேஸ் சுப்ரீம் கோர்ட்ல விசாரணைக்கு வந்திருக்கு. ஸோ இதுல என்ன ஜட்மெண்ட் வந்திருக்கு அப்படின்னா, கவர்மெண்ட் விஐயோடைய இந்த டிமாண்டை வந்துட்டு ஏத்திருக்காங்க. அதாவது எங்களுடைய டியூஸை வந்துட்டு கொஞ்சம் ரீகன்சிடர் பண்ணுங்க, கொஞ்சம் செட்டில் பண்ணிக்கலாம், அக்ரிமெண்ட்டுக்கு வரலாம் அப்படின்னு இந்த விஐ கம்பெனியோட டிமாண்டை கவர்மெண்ட் வந்துட்டு அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ சட்டப்படி இதை என்ன எப்படி வந்துட்டு ரீகன்சைல் பண்ணி ஒரு ரிலீஃப் கொடுக்க முடியுமோ அந்த மாதிரி கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு என்ன காரணம் சொல்றாங்க அப்படின்னா, விஐ வந்துட்டு ஒருவேளை இந்த கம்பெனி முடங்கிடுச்சு, இந்த நிதி நெருக்கடினால விஐ வந்துட்டு ஷட் டவுன் ஆகிற நிலைமை வந்துடுச்சு அப்படின்னா டிஜிட்டல் கனெக்டிவிட்டியில ஒரு பெரிய கேப் கிரியேட் ஆயிடும். 20 கோடி கிட்ட கஸ்டமர்ஸ் இந்தியாவில் விஐக்கு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு இந்த கேஸ் சுப்ரீம் கோர்ட்ல விசாரணைக்கு வந்திருக்கு. அவங்க என்ன ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு அப்படின்னு பாக்குறோம்னா, கவர்மெண்ட் இந்த வோடஃபோன் ஐடியா கம்பெனியோடைய டிமாண்டை ஏற்றிருக்காங்க. அதாவது வோடஃபோன் ஐடியா வந்துட்டு எங்களுடைய இந்த ஏஜிஆர் டியூஸை கொஞ்சம் ரீகன்சிடர் பண்ணலாம். ஸோ கவர்மெண்ட்டு இன்னைக்கு படி பார்க்குறோம்னா கிட்டத்தட்ட ஒரு 50% ஸ்டேக் வந்துட்டு இந்த கம்பெனியில் வச்சிருக்காங்க. அதனால நம்ம வந்துட்டு ஒரு செட்டில்மெண்ட்டுக்கு வரலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தலாம் அப்படின்ற மாதிரியான டிமாண்டுக்கு கவர்மெண்ட் வந்துட்டு ஏற்றிருக்காங்க. ஸோ சட்டப்படி என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான ஜட்மெண்ட் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு கவர்மெண்ட் என்ன காரணம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம்னா, விஐ அப்படிங்கிறது இந்தியாவில் ஒரு பெரிய கஸ்டமர் பேஸ் உள்ள ஒரு கம்பெனி. ஸோ கிட்டத்தட்ட 20 கோடி கஸ்டமர்ஸ் வந்துட்டு இந்தியாவில் விஐக்கு இருக்காங்க. ஸோ இன்கேஸ் இந்த நிதி நெருக்கடியினால விஐ கம்பெனி வந்துட்டு ஷட் டவுன் ஆகிற நிலைமை வந்துடுச்சு அப்படின்னா இந்த டிஜிட்டல் கனெக்டிவிட்டியில் ஒரு பெரிய கேப் கிரியேட் ஆகிடும். ஸோ இந்த கஸ்டமர் பேஸ் வந்துட்டு எல்லாருமே பாதிக்கப்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பல லட்சம் பேர் வந்துட்டு இந்த விஐ கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க. இந்த வேலையின்மை அப்படிங்கிறதும் வந்துட்டு ஒரு பெரிய பிரச்சனையாக வரும். இது எல்லாத்தையுமே கன்சிடர் பண்ணி தான் வந்துட்டு இந்த முடிவு எடுத்திருக்கோம் அப்படின்ற மாதிரி தான் கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தீர்ப்பை தொடர்ந்து தான் இன்னைக்கு வோடஃபோன் ஐடியாவுடைய ஸ்டாக்ஸ்ல ஒரு பெரிய அளவுக்கு ஒரு உயர்வை நம்மளால பார்க்க முடிஞ்சுது. ஸோ மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது 2% லோவரா ட்ரேட் ஆகிட்டு இருந்த இவங்களுடைய ஷேர்ஸ் 11.4% அளவுக்கு, அதாவது அவங்களுடைய ஒரு 52 வாரத்துல இல்லாத அளவுக்கு ஒரு ஹை ஷேர்ஸ். ஸோ அவங்களுடைய ஷேர் ஒரு ஷேர் 10.52 ரூபாய் அளவுக்கு NSEல ட்ரேட் ஆகிட்டு இருந்தது காலையில ஒரு 11 மணி அளவில். ஸோ VI பங்குகளை கடந்த சில நாட்கள்ல பார்க்குறோம் அப்படின்னா ஒரு வாரத்துல கிட்டத்தட்ட 13% அளவுக்கு உயர்ந்திருக்கு. ஒரு மாசத்துல கிட்டத்தட்ட 25% அளவுக்கும், கடந்த 3 மாசத்துல பார்க்குறோம் அப்படின்னா 40% அளவுக்கும் இந்த கம்பெனியுடைய ஷேர் வேல்யூல ஒரு உயர்வு இருக்கிறது நம்மளால பார்க்க முடியுது. ஸோ நீங்க VI உடைய கஸ்டமரா இருக்கீங்க அப்படின்னாலோ இல்ல முதலீடு பண்ணிருக்கீங்க, ஒரு ஷேர் ஹோல்டரா இருக்கீங்கனாலோ கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி.